வெந்து தணிந்தது காடு, ஃபயருக்கு வணக்கத்தை போடு.
பதினாலாம் தேதி வரதுக்கு என்ன காரணம்? இன்னைக்கு வரதுக்கு என்ன காரணம்? பதினாலாம் தேதி பிப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு வரதுக்கு என்ன காரணமா இருக்கு?
என்னப்பா எல்லாமே உங்களுக்கு தான் தெரியுமேப்பா, எல்லாம் முருங்கைக்காய் தான் காரணம். அந்த புண்ணிய பூமி உள்ள அந்த பேரை இந்த படுபாவிக்கு வச்சிருக்கிறாங்க, பாலாவுக்கு வச்சிருக்காங்க அந்த பேரை. அந்த பாலா கிட்ட கேட்டேன், என்னப்பா தம்பி உன்னை நடிக்க சொன்னா வாழ்ந்திருக்கியப்பா அப்படின்னு. உடனே அவர் சொல்றாரு, டைரக்டர் தான் சொன்னாருங்க அப்படின்னு. டைரக்டர் வந்து மருந்தை குடினா நீ குடிச்சிருவியா, மாடியிலேருந்து குதினா குதிச்சிருவியா? ஃபயர் அப்படின்ற படம் தான் நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். படம் நல்லா அருமையா இருக்கு, ஃபயரா இருக்கு. இன்னைக்கு சமூகத்தில் உள்ள பிரச்சனைகளை அப்பட்டமாக தோலுரிச்சு காமிச்சிருக்காரு இயக்குனர் ஜேஎஸ்கே அவர்கள். அது மட்டும் இல்ல, இந்த படத்துல கதாநாயகனா நடித்துள்ள பாலா அவர் வந்து காசின்ற கேரக்டர் நடிச்சிருக்காரு. பொதுவாகவே காசி அப்படின்னாலே அது ஒரு புண்ணிய ஸ்தலம். அந்த புண்ணிய பூமி உள்ள அந்த பேரை இந்த படுபாவிக்கு வச்சிருக்கிறாங்க, பாலாவுக்கு வச்சிருக்காங்க அந்த பேரை. ஏன்னா இவன் காசின்னு பேர் வச்சுட்டு பண்றது எல்லாமே அட்டூழியமா தான் இருக்கு. இந்த மாதிரி மக்களுக்கு விழிப்புணர்வு உள்ள படங்கள் இன்னும் நிறைய வந்துட்டே இருக்கும், வந்துட்டே இருக்கணும். இன்னைக்கு இந்தியாவில் மட்டுமல்ல, வெளிநாடுகள்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல்ல செக்ஸ் கல்வியை பற்றிலாம் சொல்லி தருவாங்க. ஸோ அப்படி மனிதருக்கு ஒரு விழிப்புணர்வு உள்ள விஷயத்த குட் டச் பேட் டச் அப்படிலாம் சொல்லுவாங்களே, வேலைக்கு போகிற பெண்கள்லாம் இன்னைக்கு வந்து சமூகத்தில் எப்படிலாம் தள்ளப்படுறாங்க அப்படின்ற விஷயத்த ஃபயர் மூலமாக படத்துல நல்லா அருமையாக செதுக்கி இருக்கிறாரு ஜேஎஸ்கே அவர்கள். இந்த ஹோல் டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதில் நடிச்சிருக்க நாலு கதாநாயகிகளுக்கும் அவங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த பாலா கிட்ட கேட்டேன், என்னப்பா தம்பி உன்னை நடிக்க சொன்னா வாழ்ந்திருக்கியப்பா அப்படின்னு. உடனே அவர் சொல்றாரு, டைரக்டர் தான் சொன்னாருங்க அப்படின்னு. டைரக்டர் வந்து மருந்தை குடினா நீ குடிச்சிருவியா, மாடியிலேருந்து குதினா குதிச்சிருவியா, ஆ தேனை கொடுத்து நக்குன்னு சொன்னாங்க, அவன் பாட்டிலோட குடிச்சிட்டு இருக்கான். அப்படி இந்த படத்துல நல்ல ஒரு கேரக்டரை நல்லா உள்வாங்கி நடிச்சிருக்காரு அந்த தம்பி அவர்கள். இதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம், வக்கர புத்தி வர்றதுக்கு ஒரே ஒரு காரணம் பிக் பாஸ் தான். பிக் பாஸுக்குள்ள அந்த தம்பி பாலா போயிட்டு வந்தான். அவன் போனதுனால அவன் புத்தியெல்லாம் மாறிடுச்சு. புத்தி மாறினாலதான் இந்த படத்துல நாலு பெண்களை சீரழிச்சிருக்கான். அப்படி சீரழிக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி தான் பிக் பாஸ். பிக் பாஸ்குள்ள போனாலே பிக் பாஸ்குள்ள போனாலே இந்த மாதிரி தான் நடக்கும். அதனால்தான் இந்த தம்பி பாலா என்கின்ற ஒரு நல்ல பேர் உள்ள இந்த தம்பி இந்த ஃபயர் என்ற படத்துல நடிச்சு இன்னைக்கு மக்கள்கிட்ட திட்டு வாங்குறான் படம் பார்க்க, அடடா படுபாவி இவனா அப்படின்னு. அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் இனிமேட்டு எதுவும் பண்ணாதீங்க, சரிங்களா? ஃபயர் படத்தை வந்து பாருங்க. உங்களுக்கு உங்களுடைய பெண் குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், வேலைக்கு எப்படி அனுப்பணும் அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். வெந்து தணிந்தது காடு, ஃபயருக்கு வணக்கத்தை போடு.
பதினாலாம் தேதி என்ன காரணம்? இன்னைக்கு வரதுக்கு என்ன காரணம்? பதினாலாம் தேதி பிப்ரவரி ஃபோர்டீன்த் அன்னைக்கு வரதுக்கு என்ன காரணமா இருக்கு?
என்னப்பா எல்லாமே உங்களுக்கு தான் தெரியுமேப்பா. எல்லாம் முருங்கைக்காய் தான் காரணம் இல்லையா? பல ஓயோக்களை மூடிட்டாங்களே அதான் காரணம். ஹோட்டல் ரூம் கிடைக்கலையே அதான் காரணம். இல்ல வேற என்ன காரணமா இருக்குன்னு நீங்களே சொல்லுங்க. உங்களை பார்த்தா வயசு பையனா தெரியுது, சொல்லுங்க என்ன என்ன காரணம் சொல்லுங்க.
டவர் பார்க் போயிடறாங்க இப்பெல்லாம். ரச்சிதா எப்படி?
என்னவா?
ரச்சிதா
ஆஹ் அவங்களும் நல்லா பண்ணிருக்காங்க, பாலா கூட சேர்ந்து நல்லா பண்ணிருக்காங்கப்பா, நல்லா பண்ணிருக்காங்க.
என்ன பண்ணிருக்காங்க?
என்னவா என்ன பண்ணி நான் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, அப்புறம் படம் பார்க்க மாட்டீங்களா நீங்க?
என்ன பண்ணிருக்காங்க?
படத்தை வந்து பாருங்க. படம் பார்க்கும்போது நீங்களே என்னென்ன பண்றாங்கன்றது தெரிய வரும். என்னவா கிளாமர்னா என்னதுப்பா? இல்ல எனக்கு தெரியல, கிளாமர்னா என்னது? கிளாமர்னா என்னதுப்பா?
அடல்ட் சீன் அதிகமா இருக்கு.
ஆஹ் இப்ப நான் சொல்றேன், வெளியில வந்து பாருங்க. இந்த ரோஹிணி தேட்டருக்கு மேல ஒரு படத்தோட போஸ்டர் ஒண்ணு இருக்கு. படம் பேர் ரெட் ஃபிளவர் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த ரெட் ஃபிளவர் படத்துல ஹீரோவா நடிச்சிருக்கிற ஒரு விக்னேஷ் நினைக்கிறேன், அப்படியே முத்தம் கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ ஒண்ணு இருக்கு. இது சமுதாயத்தை சீரழிக்கிற விஷயம் இல்லையா?